Amazonல நீங்க இதுவரைக்கும் துணிகள் வாங்கியிருப்பீங்க, வீட்டுக்கு தேவையான அழகு சாதன பொருட்கள் எல்லாம் வாங்கியிருப்பீங்க, இல்ல skin care products, hair care products இதை மாதிரி வாங்கியிருப்பீங்க, ஷூஸ், வாட்ச் இந்த மாதிரி எண்ணற்ற பொருட்கள் எல்லாமே நீங்க Amazonல வாங்கியிருப்பீங்க. ஆனா Amazon India இப்போ புதுசா Amazon Diagnostics அப்படின்னு சொல்லப்படுற ஒரு மருத்துவ சேவையும் அறிமுகப்படுத்த இருக்கிறாங்க. Amazonக்கு இந்த Amazon Diagnostics குறித்து என்னெல்லாம் பிளான்ஸ் இருக்கு அப்படிங்கறத தான் இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்க போறோம். Amazonஐ பொறுத்த வரைக்கும் இந்தியால ஒரு முன்னணி இ காமர்ஸ் நிறுவனமா செயல்பட்டு இருக்காங்க. நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி இவங்க கிட்ட எலக்ட்ரானிக்ஸா இருக்கட்டும், இல்ல கிளாத்திங் மெட்டீரியலா இருக்கட்டும், பிளான்ஸ், ஈவன் இன்னைக்கு காய்கறிகள், பழங்கள், மளிகை சாமான் பொருட்கள் இதெல்லாம் கூட Amazonல விற்பனை செஞ்சுட்டு வராங்க. இவங்க இன்னும் ஒரு படி எடுத்து வச்சு மருத்துவ சேவையும் இவங்க ஆப் மூலமா கொடுக்க இருக்கிறாங்க. இது எப்படி ஒர்க் ஆக போகுது அப்படின்னா, முதற்கட்டமா இவங்க டயக்னாஸ்டிக்ஸ் அப்படின்னு சொல்லப்படுற நம்ம ஒரு லேப்ல போய் என்னென்ன மாதிரியான சர்வீஸ்லாம் எடுத்து போவோம், அது எல்லாமே நம்ம வீட்டுல இருந்தபடி நம்ம புக் செஞ்சோம் அப்படின்னா நம்ம வீட்டுக்கே வந்து செஞ்சு கொடுக்குற மாதிரியான ஒரு பிளானை தான் இவங்க இனிஷியேட் பண்ணியிருக்காங்க. முக்கியமா இது எப்படி ஒர்க் ஆக போகுது அப்படின்னா, நீங்க வீட்டுல இருந்தபடியே உங்களுக்கு லேப்ல எடுக்க வேண்டிய ஏதாவது ஒரு டெஸ்ட்டுக்கு அப்பாயின்மெண்ட் புக் பண்ணணும் அப்படின்னா நீங்க அப்பாயின்மெண்ட் புக் பண்ணிக்கலாம். ஏதாவது டாக்டரோட கன்சல்டேஷனுக்கு அப்பாயின்மெண்ட் புக் பண்ணணும்னா அதையும் நீங்க செஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம அவங்களோட லேப் ரிப்போர்ட்ஸ் எல்லாத்தையுமே நீங்க டிஜிட்டலா டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரியான சேவைகளை தான் இனிஷியலா இன்ட்ரடியூஸ் பண்ண இருக்கிறாங்க. இதுல நீங்க புக் பண்ணி உங்களுக்கு ஒரு லேப்ல போய் எடுக்க வேண்டிய சர்வீஸ் எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா புக் பண்ணி ஒரு மணி நேரத்துக்குள்ள உங்க வீட்டுக்கே லேப் டெக்னீஷியன்ஸ் வந்து உங்களோட சாம்பிள்ஸா கலெக்ட் பண்ணிப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. சாம்பிள்ஸா கலெக்ட் பண்ணிட்டு போயிட்டாங்க அப்படின்னா ஒரு ஆறு மணி நேரத்துக்குள்ள உங்களுக்கான ரிப்போர்ட்டையும் வந்து உங்களுக்கு அனுப்பிச்சு வச்சிருவாங்க. நீங்க சுலபமா அதை டவுன்லோட் பண்ணி பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டிருக்காங்க. Amazon எப்படி இந்த சர்வீஸ் எல்லாம் ப்ரொவைட் பண்ண முடியும், இந்தியால ஒரு மெடிக்கல் சர்வீஸ் எல்லாம் ப்ரொவைட் பண்றாங்க, இல்ல இந்த மாதிரி டயக்னாஸ்டிக்ஸ்க்கு ஹெல்ப் பண்றாங்க அப்படின்னா அது சுலபமான விஷயமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா இல்ல. Amazon இது அவங்க மட்டும் தனியா பண்ணல, ஆரஞ்சு ஹெல்த் லேப்ஸ் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு பெரிய லேப் நெட்வொர்க்கோட அவங்க டைப் வச்சுதான் புதுசா இந்த ஒரு ஸ்கீமை இன்ட்ரடியூஸ் பண்றாங்க. இது சம்பந்தமா Amazon medical பிரிவினுடைய தலைவர் ஜெயராமகிருஷ்ணன் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்தியால இன்னும் பல பகுதிகளில் கிராமப்புறங்கள் எல்லாம் மக்களுக்கு இந்த மருத்துவ சேவை போய் சென்றடையல. குறிப்பா அவங்க ஒரு டெஸ்ட் எடுத்துக்கணும் அப்படின்னா நீண்ட நேரம் அவங்க காத்திருக்க வேண்டியது இருக்கு. அதுக்குன்னு அவங்க டிராவல் பண்ணி பல இடங்களுக்கு மெயின் சிட்டிஸ்க்கு வந்தா மட்டும்தான் அவங்களால லேப்ல போய் ஒரு டெஸ்ட் எல்லாம் எடுத்துக்க முடியுது. இந்த ப்ராசஸை எளிமையாக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நாங்க இந்த ஃபீல்டுக்குள்ள புதுசா வரோம் அப்படிங்கிற மாதிரி குறிப்பிட்டிருக்காரு. மக்களுக்கு இந்த சேவையை ரொம்ப விரைவாகவும் ரொம்ப துல்லியமாகவும் கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் எங்களோட நோக்கம் அப்படிங்கிறதையும் தெரிவிச்சிருக்காரு. முதற்கட்டமா இந்த சேவையை பெங்களூர், மும்பை, டெல்லி, குர்கான், நொய்டா, ஹைதராபாத் உள்ளிட்ட இடங்கள்ல தொடங்க இருக்கிறதாகவும், இது எப்படி செயல்படுது, மக்கள் கிட்ட இதுக்கான வரவேற்பு எப்படி இருக்கு, பிராக்டிக்கலா அவங்களுக்கு இதுல என்னெல்லாம் சேலஞ்சஸ் இருக்கு அப்படிங்கறத தெரிஞ்சதுக்கு பின்னாடி இந்தியா முழுக்க இதை எக்ஸ்பேண்ட் பண்ண இருக்கிறதாகவும் தெரிவிச்சிருக்காரு. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இது ஒரு ஹைலி பாப்புலேட்டடான கண்ட்ரி. அதே மாதிரி நமக்கான மெடிக்கல் இன்ஃபிளேஷனும் நாளுக்கு நாள் உயர்ந்துகிட்டே இருக்கிறத நம்ம பாக்குறோம். ஸோ இந்தியால சுகாதாரத்துறை ரொம்ப முக்கியமான ஒரு டிபார்ட்மெண்டா தான் கருதப்படுது. நிறைய மக்கள் இருக்கிறதுனால இங்க சுகாதாரத்துறைக்கான தேவையும் இருந்துகிட்டே தான் இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இந்த ஸ்பேஸ்ல ஒரு இ காமர்ஸ் நிறுவனம் அவங்க போய் அவங்களோட பிசினஸை தொடங்குறதும் இதுல ஆரம்பத்துல இருந்தே தங்களுக்கான ஒரு இடத்தை தக்க வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்கும் முயற்சி செய்யறது எல்லாராலையுமே ஒரு ஆச்சரியப்படுற விஷயமா தான் பார்க்கப்படுது. அமேசான் நிறுவனத்தால இதை சக்சஸ்ஃபுல்லா செஞ்சு முடிச்சிட முடியுமா அப்படிங்கிறது கேள்விக்குறிதான். ஏன்னா இதுக்கு முன்னாடியே இந்த மாதிரி நிறைய எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் அவங்க பண்ணியிருக்காங்க. உதாரணத்துக்கு கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவங்க ஃபுட் டெலிவரி பிசினஸ்க்குள்ள வரதுக்கு ட்ரை பண்ணாங்க. அதுக்கப்புறமா எடுடெக் பிளாட்ஃபார்மையும் அவங்க இன்ட்ரடியூஸ் பண்ண ட்ரை பண்ணாங்க. ஸோ இது எல்லாமே அவங்க ட்ரை பண்ணும்போது அவங்களுக்கு அது நெகட்டிவ்ல தான் முடிஞ்சது. ஸோ அதுக்கப்புறமா அந்த பிளாட்ஃபார்ம்ல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா வெளியே வந்துட்டாங்க. ஸோ இந்த மாதிரி எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி பார்க்கறத அமேசான் தொடர்ந்து செஞ்சுட்டே தான் வராங்க. அதன் ஒரு பகுதியாக தான் இப்போ அமேசான் டயக்னாஸ்டிக்ஸ் அப்படிங்கிற பேர்ல மருத்துவத்துறையிலையும் அவங்களோட இன்வால்மெண்ட்டை கொண்டு வராங்க. இது எந்த அளவுக்கு வெற்றிகரமா அமைய போகுது, இதனால மக்களுக்கு உண்மையிலேயே சிறப்பான சேவைகள் கிடைக்குதா, இல்ல அதுலயும் ஏதாவது சேலஞ்சஸ் இருக்குதா அப்படிங்கறதெல்லாம் நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட், தங்கம் அப்படின்னு நீங்க முதலீடு செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா உங்களோட கோல்க்கு ஏத்த மாதிரி எப்போ எதுல முதலீடு செய்யறதுன்னு குழப்பமா இருக்கா? இனிமேல் அந்த குழப்பத்தை விடுங்க. நீங்க பொருளாதாரம் சம்பந்தமான எல்லா சந்தேகங்களையும் ஈடி தமிழ் ஆஃபீஸுக்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் கீழே தெரியற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை அனுப்புங்க. நாங்க உங்களை தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்றோம். இல்ல என்னால ஈடி தமிழ் ஆஃபீஸுக்கு நேரடியா வர முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட சந்தேகங்களை ஒரு வாய்ஸ் நோட்டாவோ இல்ல வீடியோவாவோ ரெக்கார்ட் பண்ணி கீழே தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. எக்ஸ்பர்ட்ஸ் உங்களோட சந்தேகங்களுக்கு பதிலளிப்பாங்க.